வணக்கம்ங்க, நான் Veeraiyan real estate Selvakumar பேசுகிறேங்க. நம்ம இப்போ பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா dharapuram to udumalai ரோட்டில் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா தாராபுரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு கிலோமீட்டர் லொக்கேட் ஆகிருக்குங்க. dharapuram to udumalai மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோமீட்டரில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. தார் ரோடு ஃபேஸில் வடக்கு பார்த்து இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. ரெண்டு ஏக்கர் முப்பது சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே தென்னை மரம் இருக்குங்க. மரம் எல்லாமே நாட்டு மரம்ங்க. மரத்துக்கு வயது பார்த்தீங்கன்னா இருபது வயது இருக்குங்க. இந்த லேண்டுக்கு நியரஸ்ட்டாகவே பார்த்தீங்கன்னா அமராவதி ஆறு இருக்குதுங்க. அமராவதி ஆறுலேருந்து பார்த்தீங்கன்னா கால் கிலோமீட்டர்லேயே இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. அதனால் பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குங்க. Veeraiyan Real Estateங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ என்னோட அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வருங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா மாமரம், சப்போட்டா மரம், இந்த மாதிரி பல வகையான மர வகைகள் இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா வீட்டை சுற்றியுமே வச்சுருக்கிறாங்க. நல்ல ஒரு பசுமையான ஏரியாவில் ஃபார்ம் ஹவுஸோட இந்த லேண்ட் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா வீடு ஒன்று இருக்குதுங்க. தார் ரோடு ஃபேஸில் நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி வீட்டுடன் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வீடு பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பெட்ரூமும் ஒரு கிச்சனும் ஒரு ஹால் இருக்குதுங்க. அமராவதி ஆத்தோரத்தில் நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி அனைத்து வசதிகளுடன் குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா தனி கிணறு ஃப்ரீ இபி இருக்குதுங்க. கிணத்துல பார்த்தீங்கன்னா நல்ல சோர்ஸ் இருக்குதுங்க. ஆற்றுக்கு பக்கத்தில் இருக்கிறனால பார்த்தீங்கன்னா வாட்டர் சோர்ஸ் நல்லா இருக்குதுங்க. நல்ல ஒரு இன்கம் வர்ற ப்ராப்பர்ட்டிங்க. தாராபுரத்துலேருந்து பன்னெண்டு கிலோமீட்டர் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா நூற்றி அறுபது தென்னை மரம் இருக்குதுங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா நாட்டு மரம்ங்க. மரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா காப்பில் இருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா அமராவதி பாசனம் இருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா தார் ரோடு ஃபேஸ்லேயே லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா தார் ரோடு ஃபேஸ் இரநூறு அடி கிடைக்குங்க.
நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. தார் ரோடு ஃபேஸில் அழகான தென்னந்தோப்பு குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்டுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா வீடு இருக்குதுங்க. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு இருக்குதுங்க. ஒரு பசுமையான ஏரியாவில் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. நல்ல செம்மண் பூமிங்க. லேண்டு பார்த்தீங்கன்னா வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல மண் வளம் நீர் வளம் இருக்கக்கூடிய நல்ல ஒரு ப்ராப்பர்ட்டி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த லேண்ட் பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டையிலேருந்து பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி கிலோமீட்டர்லேயும், கோயம்புத்தூர்லேருந்து பார்த்தீங்கன்னா எண்பத்தி அஞ்சு கிலோமீட்டர்லேயும், தாராபுரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு கிலோமீட்டர்லேயும் இந்த லேண்ட் லொக்கேட் ஆகிருக்குங்க. இந்த லேண்டில் பார்த்தீங்கன்னா அனைத்து வசதிகளுமே இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா நம்ம இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா பராமரிப்பு பணின்னு எதுவுமே செய்ய வேண்டியது இல்லைங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஃபென்சிங் இருக்குதுங்க, வீடு இருக்குது, தனி கிணறு, ஃப்ரீ இபி இருக்குதுங்க, தார் ரோடு ஃபேஸில் இருக்குதுங்க. இந்த லேண்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா பராமரிப்பு பணின்னு எதுவுமே பண்ண வேண்டியது இல்லைங்க. நல்ல ஒரு இன்கம் வர்ற ப்ராப்பர்ட்டிங்க. இந்த லேண்டு வாங்கினதையுமே நம்ம நல்ல ஒரு இன்கம்மை எதிர்பார்க்கலாங்க. மரம் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல காப்பில் இருக்குதுங்க. நல்ல ஒரு இன்கம் வர்ற ப்ராப்பர்ட்டிங்க. இந்த லேண்டுக்கு விலை பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரோட விலை அறுபத்தி ஓரு லட்சம் ரூபா கேட்குறாங்க. அனுசரித்து பேசலாங்க. இந்த லேண்ட் நேரில் பார்க்கணுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. தொண்ணூற்றி ஏழு எண்பத்தெட்டு எண்பத்தி ரெண்டு இருபத்தி ஒம்பது தொண்ணூத்தொம்போது nine seven triple eight double two triple nine. நன்றி, வணக்கம்.